இந்தியாவிலேயே வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். குடிப்பதற்கு தண்ணி இல்லாத காலத்துல கூட விலைவாசி உயரல. அப்புறம் புயல், வெள்ளம், கொரோனா எல்லாம் சந்திச்சோம். உனக்கு என்ன இருக்குது? ஒரு பிரச்சனையும் கிடையாது. நிம்மதியா இருக்கிறார். நல்ல வாக்கிங் போறாரு, பளு தூக்குறாரு, சைக்கிள் ஓட்டுறாரு. இதுக்காக முதலமைச்சர் ஆக்குனாங்க. நாட்டு மக்களை பாருங்க, தயவு செய்து முதலமைச்சர்களை இருக்கிற காலத்தாவது நல்லா செய்யுங்க. இங்கிருந்து வெளிநாடு போறாரு, தொழில் முதலீட்டு ஏற்கிறன்னு அங்க போய் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு. ஏங்க, நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்து நல்லது செய்வாங்க. நாட்டு மக்களுக்கு பல பிரச்சனை இருக்குது, நிறைய திட்டங்கள் கொண்டு வரணும், அதை செயல்படுத்துறது எப்படி இருக்குது என்பதையெல்லாம் முதலமைச்சர் கண்காணிக்க வேணும். ஆனா முதலமைச்சர் வெளிநாடு போய் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கார். இந்தியாவிலேயே பல முதலமைச்சர் வெளிநாடு போயிருக்கிறாங்க. எல்லாரும் தமிழ் அந்தந்த மாநிலத்தினுடைய பிரச்சனை என்ன என்பதை ஆராய்ந்து அதற்கு தேவையான தொழில் புரிந்து ஒப்பந்தம் போடுவாங்க. நம்ம முதலமைச்சர் என்ன பண்ணாரு? வெளிநாடு போனார். அங்க போய் வெளிநாட்டில் இருக்கிற தொழிலதிபரை அழைச்சி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடல. தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலதிபரை வெளிநாட்டுக்கு வர சொல்லி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். வேடிக்கை எங்காச்சும் உண்டுங்களா? ஏன் தமிழ்நாட்டிலேயே புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுங்கள? அங்க யாரும் முன் வரல. இவர் வெளிநாடு போனாரு, யாரும் தொழில் முதலீடு தமிழ்நாட்டில் செய்ய யாரும் முன் வரல. உடனே தமிழ்நாட்டில் ஒரு சிலரை அங்க வெளிநாட்டுக்கு அழைச்சிட்டு போய் அங்க திரு ஸ்டாலின் அவர்களும் அந்த தொழிலதிபரும் ஒரு தொழில் முதலீடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போன மாதிரி ஒரு நடிப்பு. இப்படிப்பட்ட நடிக்கிற முதலமைச்சர் தேவையா? அப்புறம் நீட் தேர்வு என்ன சொன்னாரு? திமுக ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்துன்னு. இப்ப 50 மாசம் ஆச்சு, ரத்து பண்ணாரா? அவருடைய மகன் திரு உதயநிதி அவர்கள் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்கிறாரு. இப்போ சொல்ல தூத்துக்குடிக்கு வந்து 2 நாளைக்கு தூத்துக்குடி வரப்போறாரு நினைக்கிறேன். அப்பாட்ட சொல்லிவிடப்பா, உங்களுடைய அப்பா திரு ஸ்டாலின் நான் 2-3 நாள் இங்கே வரதா நான் கேள்விப்பட்டேன். அப்பாட்ட அப்பா நான் ஏற்கனவே மக்கள்கிட்ட உறுதி கொடுத்துட்டேன், நீட் தேர்வு ரகசியத்தை உங்களுக்கு சொல்றேன், போய் தூத்துக்குடி சொல்லுன்னு அப்படியாவது சொல்லி அனுப்பு. எப்படி மக்களை ஏமாற்றுகிறார் என்பதை எண்ணி பாருங்க. எல்லாம் நாடகம், சொல்வது அத்தனை பொய். இப்போ சட்டமன்றத்தில் நீட் தேர்வு குறித்து விவாதம் வந்தபோது முதலமைச்சர் எழுந்து உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்தாச்சு, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு கைவிரிச்சிட்டார். இதைத்தான் நாங்களும் சொன்னோம். உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, எங்களால் செயல்படுத்த முடியாதுன்னு நாங்களும் சொன்னோம். ஆனா மக்களிடத்தில் வேண்டும் என்று திட்டமிட்டு மாணவர்களிடத்திலும் பெற்றோரிடத்திலும் இளைஞரிடத்திலும் தவறான தகவலை கொடுத்து ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு நேற்று நீட் தேர்வு எங்களால் நிறைவேற்ற முடியாது, விதிவிலக்கு கிடைக்காது என்று முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சொல்லிட்டார். முடிஞ்சு போச்சா? அதோட மாதந்தோறும் கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க. கொடுக்குறாங்களாமா? சத்தமா சொல்லுங்க, கொடுக்குறாங்களா?
அப்புறம் மாதந்தோறும் அங்கே சர்க்கரை 2 கிலோ கொடுக்குறாங்க, கொடுக்குறாங்களா ரேஷன் கடையில்? அப்புறம் நம்முடைய இளைஞர்கள் மாணவர்கள் கல்வி கற்பதற்கு வங்கியில் கடன் வாங்கியிருக்காங்க. கல்வி கடன் ரத்துனாங்க, ரத்து பண்ணாங்களா? அப்புறம் எல்லாம் பொய் தானே, நம்ம உண்மை தானே பேசுகிறோம். அதோட அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கொரோனா காலம், மாணவர்கள்லாம் கடுமையான உளைச்சல் இருந்தாங்க. ஒரு வருஷம் பள்ளிக்கே போகல, கல்லூரிக்கும் போகல. மாணவர்கள்லாம் ஆல் பாஸ் போட்டோம். கல்லூரி மாணவருக்கு ஆன்லைன்ல எக்ஸாம் நடத்தணும். கல்லூரி மாணவருக்கு ஆன்லைன்ல எக்ஸாம். நிறைய அரியர்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணி டிகிரி வாங்கிட்டாங்க. வாங்கிட்டாங்கல்ல. ஆக அண்ணா திமுக அரசை பொறுத்த வரைக்கும் மாணவர்களாக இருந்தாலும் சரி, தொழிலாளராக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, மகளிராக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த மக்களுடைய பிரச்சனையை ஆய்வு செய்து அவருடைய மன நிறைவு பெறுகின்ற வரைக்கும் ஆட்சி செய்கின்ற ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.